தசரா சார் டச் பண்ணக்கூடாது. தசரா தர்பார் ஹால் இருக்கிறது, அங்க வர்றதுக்காக இந்த ட்ரெஸ் கோட் இருக்கும். ஸ்காலர், ஃபைனான்ஸ் மினிஸ்டர், அத்தாரிட்டிஸ். இவர் யாரும் ராஜாலேருந்து செலக்ட் ஆன ஜனங்கள் கிடையாது, பப்ளிக்லேருந்து எலெக்ட் ஆன ஜனங்கள். So Mysore practice democracy eighteen eighty ஒன்ல. உலகத்திலேயே முதல் ராஜ்யம் விமென்ஸ்க்கு ஓட்டிங் ரைட்டிங் கொடுத்தது எயிட்டீன் எயிட்டி ஒன்ல. அதுக்காக இந்தியாவுக்குள்ள இப்போவும் எலெக்ஷன் ஆன பிற்பாடு இங்க ஒரு இங்கு போடுறாங்களே, இது மைசூர்லேருந்து தான் மேனுஃபேக்சர் ஆகி டிஸ்ட்ரிபியூஷன் ஆகுது. ஸோ ரெண்டாவது, உங்க கரன்சி மேல இருக்கிற எல்லா கலர்ஸுமே மேனுஃபேக்சர் ஆகுறது மைசூர்ல தான். அந்த கலர்ஸ் பெயிண்ட், அது மேனுஃபேக்சர் ஆகுது. Mysore introduce civil exam eighteen eighty ஒன்ல to bring the transparency in the administration. ஒரு மனிதன் கேட்டா, உங்க ரத்த சம்பந்தியே அதிகாரம் எடுத்துட்டா காமன் மேன் அந்த இடத்துக்கு வரணும்னா என்ன பண்ணணும்? ராஜா ஜவாப் கொடுக்கல. அது பதினெட்டு நாளான பிற்பாடு புதுசான சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. ஸோ ஆர்டினரி மனிதரும் மினிஸ்டர் ஆகலாம், ஜனங்களிருந்து செலக்ட் எலெக்ட் ஆனா. ஸோ ரெண்டாவது, அதிகாரிகள் ஆகணும்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருந்தால் எக்ஸாம் நாங்கள் கண்டக்ட் பண்ணுவோம். அந்த பேப்பர் வந்து இங்கிலாந்துல வேல்யூவேஷன் ஆகும். அந்த மனிதருக்கு நாங்கள் பேலஸ்ல அதிகாரம் கொடுக்குறோம் என்று சொல்லுவாங்க. ஸோ இது பார்த்துட்டு பிரிட்டிஷ்காரங்க ரொம்ப பிடிச்சிருச்சு. மெட்ராஸ் பிரசிடென்சில ஃபர்ஸ்ட் டைம் ஐசிஎஸ்சி என்று இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, Indian Civil Service. India independence ஆன பிற்பாடு யூபிஎஸ்சி ஆயிடுச்சு. அந்த யூபிஎஸ்சி உடைய கிராண்ட் ஃபாதர் மைசூர்ல இருந்து தான்.